Erode மாவட்டம் பவானியில் உள்ள தென்னகத்தின் காசி என்று அழைக்கப்படும் புகழ்பெற்ற கூடுதுறை சங்கமேஸ்வரர் கோவிலில் அதிநவீன உபகரணங்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் திடீர் சோதனை நடத்தியதால் கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்கள் பதட்டம் அடைந்தனர். பொங்கல் வருகின்ற ஜனவரி 26ஆம் தேதி நாடு முழுவதும் குடியரசு தினம் கொண்டாடப்பட உள்ள நிலையில் குற்ற சம்பவங்கள் மற்றும் அசம்பாவிதங்களை தடுக்கும் விதமாக காவல்துறை சார்பில் மக்கள் அதிகம் கூடும் இடங்கள் மட்டுமின்றி புகழ்பெற்ற கோவில்கள் மற்றும் மசூதி உள்ளிட்ட இடங்களில் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக பவானி கூடுதுறை சங்கமேஸ்வரர் கோவிலில் 2 வாகனங்களில் வந்த வெடிகுண்டு நிபுணர்கள் அதிநவீன உபகரணங்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் புகழ்பெற்ற சங்கமேஸ்வரர் ஆலய வளாகம் முழுவதும் ஈரோடு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் காவல் உதவி ஆய்வாளர் விஜயராகவன் தலைமையில் போலீசார் திடீரென சோதனை மேற்கொண்டதால் கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்கள் பதட்டமடைந்தனர். அதேபோல் தற்போது சபரிமலை சீசன் என்பதால் கோவிலில் தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களிலும் இருந்து அதிக அளவு சபரிமலை ஐயப்ப பக்தர்கள் கூட்டம் இருந்த நிலையில் திடீரென இந்த சோதனை நடைபெற்றது கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்கள் மத்தியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியது.